ஹாய் நண்பர்களே, நான் இப்போ நிற்கிறது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சிவன் கோவில். இப்போ இந்த பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. நான் இங்கே பெர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ளே, இப்போ பூஜை முடித்த பிறகு யாருமே உள்ளே வரக்கூடாது அப்படி இருக்குது. வரலாம், ஃபோட்டோ எல்லாம் எடுக்கக்கூடாது. நான் ஒன்று போய் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வீடியோ எடுக்க வந்தேன். யாருமே இல்லை, பூஜையெல்லாம் முடித்து இனி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் கோவில் ஓப்பன் ஆகும். அப்போ தான் உள்ளே வர முடியும் எல்லோரும். அப்போது நான் எப்போ ஊரில் வந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து அட்டன் பண்ணாமல் நான் தமிழ்நாடுக்கு திரும்ப மாட்டேன். அப்போ அதே மாதிரி நான் இந்த கோவிலுக்கு வந்தது வரும்போது பூஜை டைம் எல்லாம் முடித்து எல்லாருமே வெளியில் போயிட்டேன். அப்போது நான் சரி சாமியை வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போது நான் இங்கே ஒரு நாகர் கோவில் இருக்குது. நாகர் கோவில், நாகர் சந்நிதி. இங்கே ஒரு சித்தர்களையும் ச கும்பிடலாம். அப்போ நான் இப்போ கும்பிட்டுட்டு இருக்கும்போது நான் கேளக்கியர் சித்தரப்பாவோட மந்திர ஜபம் பண்ணிகிட்டு இருந்தது. பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு எங்கேருந்து தெரியல ஒரு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை எனக்கு வந்து காட்சி கொடுத்துருக்குது. இங்கே சந்நிதிக்கு வந்தது. அதான் சரி உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணலாம் சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் வீடியோ போடுறேன் நண்பர்களே, நீங்களும் பாருங்கள். எனக்கு kelakiyar sidhar நிறைய வாழ்க்கையில் அருள் கொடுத்துருக்குது. வாழ்க்கையை இப்போது எனக்கு ரொம்ப சேஞ்ச் பண்ணி கொடுத்ததே எனக்கு kelakiyar சித்தரப்பாவோட மந்திர ஜபம் தான். அசோக் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி, kelakiyar சித்தரப்பாவுக்கும் நன்றி, சிவபெருமானுக்கும் நன்றி. அப்புறம் நான் எனக்கு இந்த ஊரில் இருந்த வீடு வந்து எனக்கு அம்மா எழுதி கொடுத்தது, அதை பற்றியெல்லாம் நான் வீடியோ போட்டிருந்தது. அதெல்லாம் எனக்கு kelakiyar சித்தரப்பாவோட மந்திர ஜபம் பண்ணி பிறகு தான் கிடைச்சது நண்பர்களே. இந்த வீடு தான் எனக்கு அம்மா எழுதி கொடுத்த வீடு. நானே எதிர்பார்க்கலை அண்ணன் ஒத்துக்கும், அப்புறம் அம்மா இது வந்து எனக்கு எழுதி கொடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதான் நம்ம எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்காக ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. அப்படி தான் நான் இதை நினைக்கிறேன். kelakiyar சித்தரப்பாவோட மந்திர ஜபம் பண்ணி ஏதாச்சும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு நாள் ஆகும்போது தான் எனக்கு அம்மா இதை கூப்பிட்டு எனக்கு சொன்னேன், இது மாதிரி வீடை உனக்கு எழுதி கொடுக்கறதுக்கு அண்ணன் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடு மெயின்டைன் ப இந்த வேலை ஆகும்போது இந்த வீட்டு வேலைக்காக தான் நான் வந்து நிறைய கடன் வாங்கி கடனாளி ஆயது. அதனால என்னமோ நானும் வந்து அதை எதிர்பார்க்கல, இந்த வீடு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து நான் செய்யலை. ஆனால் கடவுள் அதை எனக்கு எனக்காக எழுதி வச்ச மாதிரி இருந்தது. கண்டிப்பாக kelakiyar sidhar எல்லோரும் கும்பிடுங்க. எல்லாரோட வேண்டுதல்களும் கட kelakiyar சித்தரப்பா நிறைவேற்றி கொடுப்பாங்க கண்டிப்பாக. எல்லோரும் மந்திர ஜபம் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீட்டுக்கு இனியும் கொஞ்சம் வேலையெல்லாம் கிடக்குது. இந்த இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் போடும்போது நிறைய காடாக இருந்த வீடு, காடுனால் செடியெல்லாம் நிறைய வச்சுருந்தங்காட்டி அது வீடே தெரியாத மாதிரி இருந்தது. இப்போ நாங்கள் வந்த பிறகு செடியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் தெரியுற மாதிரி இருக்குது. ஆனால் செடியெல்லாம் நிறைய இருக்கங்காட்டி அடிக்கடி மழையும் பெஞ்சு பெய்ஞ்சதுனால எல்லாமே பாசம் பிடிச்சி கிடக்குது. இனி அது எல்லாமே க்ளீன் பண்ணி ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணிக்கணும் பண்ணணும். நிறைய வேலை இருக்குது. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சாமி கொடுத்தது. அப்புறம் வந்து எனக்கு மந்திர ஜபம் பண்ணி ஃபஸ்ட்டு டைமில் ஒரு பத்து டென் டேஸ் எல்லாம் ஆகும்போது எனக்கு லேண்டு சேலாக லேண்டு வேறு லேண்டு கொஞ்சம் சேல் பண்ணி எனக்கு வந்து கடன் அடைக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் எனக்கு கிடச்சி அது அட்வான்ஸ் பணம் வந்தது. அதெல்லாம் நான் போன வீடியோலெல்லாம் சொல்லியிருந்தது. கண்டிப்பாக நம்ம ஒரு நேர்மையான மனசோடு நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக நம்மளோட கர்ம வினைகளை எல்லாம் கழித்து கடவுள் நம்மளுக்கு ஒரு வழி காமிச்சு கொடுக்கும். அப்போ இதுதான் நண்பர்களே, kelakiyar sidharவை நம்புங்க, நல்லதே நடக்கும். அப்புறம் வீட்டில் என்னென்ன வீடோட மேல் பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் அந்த இடத்துல கூட நடந்துகிட்டு இருக்கும்போது ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை என் கூடவே வந்தது. வீடுக்கு சுற்றி எல்லாம் நடந்து பார்க்கும்போது என் கூடயே பட்டர்ஃப்ளையும் வந்தது. நான் அதுவும் வீடியோ எடுத்தது உங்களுக்காக. கண்டிப்பாக kelakiyar sidhar இந்த ஒரு பிரபஞ்சத்தில் இருக்குது நண்பர்களே. அதை எங்கேருந்து கூப்பிட்டாலும் எங்கேருந்து வந்தாலும் எங்கேருந்து நம்ம நம்ம சா சித்தரை நினச்சி நம்ம மனசில் நினச்சாலும் அங்கே வந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. kelakiyar sidhar white colour பட்டர்ஃப்ளையாக எனக்கு வந்து காட்சி கொடுத்துருக்குது. எங்கள் ஊரிலும் எங்கள் வீட்டுக்கும் வந்தது. அப்போ ஓகே நண்பர்களே, எல்லாரும் மந்திர ஜபம் பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் நியாயமாக இருந்தால், அந்த கோரிக்கை உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நீங்கள் என்ன கேட்டாலும் kelakiyar sidhar நடத்தி கொடுப்பாங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.